நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் சற்று முன் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் நான்கு மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை Happy News என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் நான்கு மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படுகிறது, எந்த மாத சம்பளத்துடன் சேர்த்து எப்பொழுது வழங்கப்படுகிறது, இதற்கான தேதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளதா, இதன் அடிப்படையில் எத்தனை மாதத்திற்கான நிலுவைத் தொகையுடன் கூடுதல் பென்ஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, அரசு தரப்பில் இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, குறிப்பாக தமிழக அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த நான்கு மாத அகவிலைப்படி பற்றிய உத்தரவுகள் அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, குறிப்பிட்ட சில துறைகளை சார்ந்த ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் முன்னாள் அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதிய தொகை வழங்குவது பற்றியும் நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் உத்தரவுகள் அரசு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு தகவல்களும் இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வருடத்திற்கு இரண்டு முறை என ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வருடத்திற்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்பட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பின் மூலமாக தற்போது ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்த அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் எந்தெந்த குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட உள்ளது, எப்பொழுது முதல் இந்த அகவிலைப்படி உயர்வு மற்றும் நான்கு மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய உத்தரவுகள் இந் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் கடந்த பதிமூன்றாம் தேதி தமிழக அரசு மாநில அரசு ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படியை ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது. மேலும் இந்த உயர்வு இந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு அமல்படுத்தவும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசின் ஆணையை பின்பற்றி தமிழ்நாடு மின் பகிர்மான கழக ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க ஆணையிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான அகவிலைப்படி நிலுவைத் தொகை தற்போது நடைமுறையில் உள்ள பணமில்லா பரிவர்த்தனை முறை மின்னணு தீர்வு சேவை மூலம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியத்துடன் வழங்கப்படும். இதன் மூலமாக மின் பகிர்மான கழகத்தில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத பென்ஷன் தொகையுடன் சேர்த்து மா நான்கு மாதங்களுக்கான தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி எட்டு சதவீதத்திற்கான அகவிலைப்படி மற்றும் நான்கு மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வந்து நவம்பர் மாத பென்ஷன் தொகை மற்றும் குடும்ப ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்கப்படும் எனவும் மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் அடிப்படையில் வந்து ஐம்பத்தி எட்டு சதவீத அகவிலைப்படிக்கான அகவிலைப்படி உயர்வு மூலமாக இந்த மாத சம்பளத்துடன் இந்த மாத ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்துடன் கூடுதல் பென்ஷன் கிடைப்பதற்கும் வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் மற்றும் ஜூலை மாதங்களில் வந்து அகவிலைப்படி உயர்வு மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது அகவிலைப்படி உயர்வு ஜூலை முதல் கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதற்கான அறிவிப்புகள் தற்போது உத்தரவுகளாக பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த உத்தரவின் அடிப்படையில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய நான்கு மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை தற்போது நடைமுறையில் உள்ள பணமில்லா பரிவர்த்தனை முறை மின்னணு தீர்வு சேவை மூலம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்துடன் வழங்கப்படும். இந்த தகவல்கள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.